உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான புரட்சித்தலைவர் அன்பு ரசிகர்களுக்கு இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்போ ஒரு செய்தி பார்த்தீங்க. நேற்று முந்தானத்து கூட ஒரு பதிவில் போட்டிருந்தேன். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் நமது இந்திய நாட்டினுடைய பொருட்களுக்கு, அதாவது இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 50% வரி. திருப்பூரில் 3000 கோடி பெருமான வியாபாரம் பாதிப்பு. நாமக்கல்ல கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு முட்டை அனுப்புறது நின்று போச்சு. இதனால் அந்த கருவாடு அரைச்சி தூத்துக்குடியிலேருந்து அனுப்புகிறாங்கல்ல, அவங்கெல்லாம் இது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் தெரியாமல் தான் கேட்குறேன், உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். நமது இந்திய நாட்டில் தயார் செய்யக்கூடிய இந்த திருப்பூரில் செய்யக்கூடிய சில பனியன் வகைகள் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கு ரெண்டாவது குவாலிட்டியை இந்திய நாட்டு மக்கள் அனுபவிக்கிறதுக்கு இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்திருக்காங்க, கொடுக்குறாங்க கேவலம் பணத்துக்காக. இப்போ என்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், அந்த முதல் தரமான அந்த துணிகளை இந்திய மக்களுக்கு கொடுத்து தான் ஆகணும். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறது மட்டும் நமக்கு முக்கியம் இல்லை, நமது தேவைக்கு பிறகுதான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ நமக்கு தேவை நல்ல பொருட்கள், துணி. அதை இப்போ இங்கேயே அந்த விலைக்கே கொடுத்து வாங்குற அளவுக்கு. உதாரணமாக இன்னொன்று ஒன்று சொல்கிறேன், உலக நாடுகள் கட்டி கட்டியாக தான் தங்கத்தை வச்சுருப்பாங்க. நம்ம இன பெண்கள், குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இது 4 மாநிலத்தை எடுத்துக்கிட்டோம்னா பெண்கள் கழுத்தில் இருக்கிற தங்கத்தை கணக்கு பார்க்கணும்னா உலக தங்கத்திலேயே பாதிக்கு மேலே இருக்கும். நம்ம என்ன நம்ம வசதி இல்லாமல் இருக்கோம். அப்போ வெளிநாட்டு மக்கள் வந்து அதிகமான விலை கொடுக்குறாங்க, இந்திய மக்கள் அதிகமாக விலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால நாங்கள் வெளிநாட்டுக்கு தரமான பொருட்களை ஏற்றுமதி பண்ணுறது தானே அர்த்தம். இந்த திருப்பூர் ஜவுளி வியாபாரிகளுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், வெளிநாட்டுடைய அதே ஏற்றுமதிகளை இப்போ அப்படியே சொல்லி வைங்க. நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் கார்கோலை கொடுக்கணும், இங்கேருந்து செலவுக்கு அனுப்பணும். இப்போ அப்போ 50% டேக்ஸ் போட்டால் இத்தனையும் மீதி தான் நாங்கள் அங்கே கொடுக்கணும். எதுக்கு அந்த வேலை? உற்பத்தி செய்கிற இடத்துலையே இங்கே கம்மியான விலையில கொடுங்க, கம்மி லாபம் வச்சுட்டு கொடுங்க. உங்களை லாபம் இல்லாமல் செய்யலை. லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் திருப்பூரில் இருக்காங்க, எனக்கு தெரியும். அந்த மாதிரி உழைக்கும் மக்களுக்கு நம்ம நல்லது செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இப்போ இதே காரணம் காமிச்சு வெளிநாட்டில் இறக்குமதி குறைஞ்சி போச்சு, நான் இப்போ 10,000 பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அதில் 8,000 பேரை தூக்குறேன் அப்படின்னு நீங்கள்லாம் கம்பெனியை நடத்தாதீங்க. ஓடி போயிடுங்க, பேசாமல் வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுங்க. முதல் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்கள் முதல் உரிமை இந்திய மக்களுக்கு, அதை வாங்குற சக்தி நம்ம மக்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. முதல் ஏன் இதை சொல்கிறேன்னா, கோழி பண்ணைகளும் சரி, கோழி முட்டைகளும் சரி, எல்லாம் ஏற்றுமதியவே நம்பி இருக்கக்கூடாது. நம்ம நாட்டினுடைய தேவை என்ன, அதற்கு என்ன நம்ம செய்யணும், அதை தான் முடிவு எடுக்கணும். அந்த காலகட்டத்துக்கு வந்துட்டோம். வெறும் பேப்பரில் எழுதி உணவுன்னா வயிறு நம்பாது. நம்ம உற்பத்தி பண்ணணும். அதுக்கு விவசாயி வந்து அவன் உழணும், உழுது அவன் ஒழுங்கான முறையில் விவசாயம் பண்ணி தண்ணி பாய்ச்சி அது எல்லாம் மிகப்பெரிய அளவில் உற்பத்தியை பெருக்கினா தான் நம்ம வயிறார சாப்பிட முடியும். நமது ஏற்கனவே சொல்லியிருக்கு, இந்திய நாடு 75% விவசாயிகளை நம்பி இருக்கு. நம்ம உணவுப் பொருட்களுக்கு எந்த காலத்துலையும் யார்ட்டையும் போய் கையேந்த வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. புரட்சித் தலைவருடைய ஒவ்வொரு விஷயம், வலிமை உள்ளவன் வச்சதையெல்லாம் சட்டமாகாது தம்பி, பிறர் வாழ உழைப்பவர் சொல்லுவதெல்லாம் சட்டமாகணும் தம்பி. எவ்வளவு கருத்து ஒவ்வொரு வரியும் பாருங்க, புரிஞ்சுக்குங்க. இப்ப வலிமை இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு அமெரிக்கா செய்யக்கூடிய விஷயம் அவங்க தலையில அவங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறது தான். அவங்ககிட்ட நிலப்பரப்பு அதிகமாக இருக்கு, ஜனத்தொகை கம்மியாக இருக்காங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு தெரியுமா, அங்கே விளையாத பல பொருட்கள், அங்கே விளையாத பல மூலிகைகள் சரித்திரத்தில் இடம் பெறக்கூடிய நம்ம தமிழர்கள் உற்பத்தி பண்ண இங்கே நம்மக்கிட்ட எவ்வளவோ இருக்கு. நம்மக்கிட்ட இட வசதி வேணால் கம்மியாக இருக்கலாம். மேன் பவர் நான் ஏற்கனவே சொன்னேன், 140 கோடி மக்கள். நம்ம நினைச்சா எது வேணாலும் செய்யலாம். நம்பிக்கையோடு இருப்போம். புரட்சித் தலைவர் வழியில் சமதர்ம சமுதாயம் படைப்போம். இனிய வணக்கங்கள். புரட்சித் தலைவர் நாமம் வாழ்க.